Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பில் முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி மூன்றில் முதல் சம் பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்கன்னா, ஐம்பது ரூட் மூணு மீட்டர் உயரம் உள்ள ஒரு பாறையின் உச்சியிலிருந்து, ஒரு பாறையோட உச்சி வந்து ஐம்பது ரூட் மூணுங்களாம். ஏபிங்கிறது ஒரு பாறை, அதோட ஹைட் வந்து ஐம்பது ரூட் மூணு, ஓகேங்களா? உயரம் ஐம்பது ரூட் மூணு. அதன் உச்சியில் அதன் உச்சியிலிருந்து முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் தரையில் உள்ள ஒரு மகிழுந்து ஒன்று பார்க்கப்படுகிறது. மகிழுந்து சிங்கிறது தான் மகிழுந்து, ஓகேங்களா? இது வந்து தரையில் இருக்குது. மகிழுந்துனா காரு. இதோட உச்சியிலிருந்து, பாறையோட உச்சியிலிருந்து முப்பது டிகிரி இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்களாம். இந்த பயிற்சி ஃபுல்லாகவே நம்ம இறக்கு கோணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இறக்கு கோணம்னா இந்த உச்சியிலிருந்து கிடைமட்டமாக ஒரு கோடு வரைஞ்சி இங்கே தான் வந்து முப்பது டிகிரின்னு வரும், ஓகேங்களா? இப்போது இங்கே முப்பது டிகிரினா இங்கேயும் முப்பது டிகிரி தான். எப்படின்னா ரெண்டு இணைக்கோடுகள் இருக்குது இல்லைங்களா? அப்போ ஏசிக்கு இணையாக மேலே பி இருக்குங்களா அந்த கோடு, அந்த இணை ரெண்டு இணைக்கோடுகளுக்கு நடுவில் ஒரு குறுக்கில் ஒரு கோடு வந்ததுன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம், ஓகேங்களா? இங்கே வந்து முப்பதுனா இங்கேயும் முப்பது தான். ஒன்று விட்ட கோணங்கள் சமம்ங்கிற கான்செப்ட் படி இங்கேயும் முப்பது டிகிரி வரும், சரிங்களா? அப்போது நமக்கு தெரியும் இது வந்து செங்கோணம், எதிரே உள்ள பக்கம் கர்ணம், தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கங்களா? அப்போ டேன் தீட்டா யூஸ் பண்ணலாங்களா? டேன் தீட்டா ஈக்குவல் டு என்ன வரும்? எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா? எதிர்பக்கம் என்ன? இந்த தீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம். அப்போ ஏபிங்கிறது எதிர்பக்கம், அடுத்துள்ள பக்கம்னா ஏசி. இப்போது டேன் முப்பது டிகிரி, டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு ஏபியோட வேல்யூ ஐம்பது ரூட் மூணு டிவைடட் பை ஏசியோட வேல்யூ நமக்கு தெரியாது. அதுதான் அந்த பாறைக்கும் மகிழுந்துக்கும் உள்ள தொலைவை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாங்களா? இது வந்து எக்ஸு, அடுத்துள்ள பக்கம் எக்ஸுங்களா? நெக்ஸ்ட்டு டேன் முப்பது டிகிரியோட வேல்யூ என்னென்னா ஒன்று பை ரூட் மூணு. ஒன்று பை ரூட் மூணு ஈக்குவல் டு ஐம்பது ரூட் மூணு டிவைடட் பை எக்ஸுங்களா? நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் வேணும். அப்போ வகுத்தல் இருக்கிறது இந்தாண்ட கொண்டு வந்தோமா பெருக்கல்ல மாறிடுங்களா? இங்கே இருக்கிற பெ வகுத்தல் இந்தாண்ட வந்தால் பெருக்கலாக மாறிடும். ரூட் மூணுன்னு ஆல்ரெடி இருக்குது, இன்ட்டு இந்த வகுத்தல்ல இருக்கிற ரூட் மூணு சமத்துக்கு இந்தாண்ட வந்தால் பெருக்கல்ல ஆயிடும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? ஐம்பது ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணை பெருக்கணுமா வெறுமனே மூணுன்னு வருங்களா? நெக்ஸ்ட்டு எக்ஸோட வேல்யூ என்ன? ஐமூ பதினைந்து, நூற்றி ஐம்பது மீட்டர். இதுதான் வந்து எக்ஸோட வேல்யூ. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த சம் அவ்வளோதான், ஓவர். நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம்.
Students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பில் முக்கோணவியல் பார்த்துட்ருக்கோம். பயிற்சி ஆறு புள்ளி மூணில் மூணாவது சம் பார்க்கலாம்.
அதாவது அறுபது மீட்டர் உயரமுள்ள கோபுரத்தின் உச்சியிலிருந்து, அறுபது மீட்டர் உயரத்தில் ஒரு கோபுரம் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு செங்குத்தாக உள்ள ஒரு விளக்கு கம்பத்தில் உச்சி மற்றும் அடியின் இறக்கு கோணங்கள் முறையே, அந்த கோபுரத்தோட உச்சியிலிருந்து
செங்குத்தாக உள்ள ஒரு விளக்கு கம்பம் இருக்குது, ஒரு மின் கம்பம் இருக்குது. அதோட உச்சி மற்றும் அடியின் இறக்கு கோணங்கள் முறையே முப்பத்தெட்டு டிகிரி மற்றும் அறுபது டிகிரி எனில் அந்த விளக்கு கம்பத்தோட உயரத்தை காண்க. இப்போது ஏபிங்கிறது நம்ம விளக்கு கம்பம்னு எடுத்துக்கலாங்களா? இதோட உயரத்தை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. அது எக்ஸுங்களா, எக்ஸுன்னு நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஏபி, அடுத்தது சிடி. சிடிங்கிறது என்னது? அதுதான் வந்து கோபுரம். அந்த கோபுரம் வந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படின்னா அறுபது மீட்டர் உயரத்தில் இருக்குது. அப்போ இந்த கோபுரத்தோட உயரம் வந்து அறுபது மீட்டர். சரிங்களா? இதுலேருந்து இது வரைக்கும் எக்ஸுனா நமக்கு சிடி, இங்கே வந்து ஈங்கிற ஒரு புள்ளி எடுத்துக்கலாம். அப்போது டிலேருந்து இ வரைக்கும் இருக்கிற தொலைவும் எக்ஸு தான். இங்கே ஏவுலேருந்து பி எக்ஸுனா அதுக்கு இணையானது இங்கே டிலேருந்து இலேருந்து டி, இதுவும் எக்ஸு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அடுத்தது? இப்போ அந்த கம்பம் இருக்கு இல்லைங்களா, மின் கம்பத்தோட உச்சி பகுதி இது, அடிப்பகுதி இதுங்களா? அப்போது உச்சி பகுதியை இந்த கோபுரத்தின் உச்சியிலிருந்து இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்க. அதாவது இறக்கு கோணம்னா மேலேருந்து கீழே பார்க்குறது. இறக்கு கோணத்தில் கோபுர அந்த மின்கம்பத்தின் உச்சியை பார்க்கும்போது எத்தனை டிகிரினா முப்பத்தி எட்டு டிகிரி. ஓகேங்களா? உச்சியை பார்க்கும்போது முப்பத்தி எட்டு டிகிரி. இதோ இங்கே வந்து ஒரு இணைக்கோடு நம்ம போட்டுக்கணும். இறக்கு கோணம்னாவே இங்கே இணைக்கோடு வரணும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? அடிப்பகுதியை பார்க்கும்போது அறுபது டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விளக்கு கம்பத்தோட அடிப்பகுதியை பார்க்கும்போது என்ன கோணம்னு சொல்லியிருக்காங்க? அறுபது டிகிரி. அப்போது இது இதுதான் மின்கம்பம். இதோட அடிப்பகுதி இங்கே பி, இந்த கோபுரத்தோட உச்சி சி, சியிலிருந்து இங்கே மின்கம்பத்தோட அடிப்பகுதியை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போது இதோட கோணம் அறுபது டிகிரி, மேலேருந்து கீழே வரையில வரணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே வந்து முப்பத்தி எட்டு டிகிரினா இங்கேயும் முப்பத்தி எட்டு டிகிரி தான் வரும். ஏன்னா ஒரு இணைக்கோடு இருக்கும்போது அது நடுவில் குறுக்கு வெட்டி வந்தால் ஒன்று விட்ட கோணங்கள் சமம். ஓகேங்களா? இங்கே அறுபது டிகிரின்னு இருக்கும்போது இங்கேயும் அறுபது டிகிரி வரும். ஏன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலான்னா இந்த அடிப்பகுதி வந்து நமக்கு, அதாவது இரண்டு கம்பம் கோபுரத்துக்கும் அந்த மின் விளக்குக்கும் இடையே உள்ள தூரம் நமக்கு தெரியாது, அதை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இங்கே வந்து எக்ஸு, அந்த மின் விளக்கோட கம்பத்தோட உயரம் வந்து எக்ஸுன்னு எடுத்துக்கிறோம். இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து அடுத்துள்ள பக்கம் நமக்கு வேணும், அதனால இது ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு முக்கோணம் பிடிசிங்கிற முக்கோணத்தை எடுக்கலாம். இது வந்து தொண்ணூறு டிகிரி. ஓகேங்களா? இங்கே ஒரு சின்ன முக்கோணம், இது தொண்ணூறு டிகிரிங்களா? இந்த முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கலாம். பிடிசிங்கிற செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம், பிடிசி. இப்போது செங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம், இங்கே வந்து குறுங்கோணம் இருக்கு இல்லைங்களா, டீட்டா. டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் என்னது?
இந்த டிசி. இப்போது இது வரையிலும் எக்ஸுன்னு நம்ம எடுத்திருக்கோம். மொத்த லென்த்துன்னு பார்த்தா சிலேருந்து டி வரையிலும் அறுபது லென்த்து. இப்போது சிலேருந்து இ வரையிலும் நமக்கு லென்த்து வேணும்னா என்ன வரும்? இந்த அறுபதுலேருந்து இந்த எக்ஸை கழிச்சோமா இதோட லென்த் வந்துருங்களா? அப்போ இதோட லென்த் என்னன்னா அறுபது மைனஸ் எக்ஸு. சரிங்களா? இதோட லென்த்து சிலேருந்து இ வரையிலும் உள்ள லென்த்து அறுபது மைனஸ் எக்ஸு. இப்போது டேன் டீட்டா யூஸ் பண்ணலாம். டேன் அறுபது டிகிரிங்களா? டேன் அறுபது டிகிரி ஈக்குவல் டு என்ன வரும் நமக்கு? மொத்த லென்த்து என்னது? டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கங்களா? இது வந்து டிசி. டிசியோட மொத்த லென்த்து நமக்கு என்னன்னு தெரியும்? அறுபது மீட்டர்னு தெரியும். அப்போது டிசி டிவைடட் பை இங்கே பிடிங்களா? பிடி. இப்போ டேன் அறுபது டிகிரியோட வேல்யூ ரூட் மூணு, டிசியோட வேல்யூ அறுபது மீட்டர் டிவைடட் பை பிடி நமக்கு தெரியாது, ஒய்ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது ஒய்யோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கலாம். வகுத்தல்ல இருக்கிறது இங்கே வந்தால் பெருக்கல்ல மாறிடும். ரூட் மூணு ஈக்குவல் டு அறுபது. இப்போ ஒய் மட்டும் வேணும்னா அறுபது, இந்த பெருக்கல்லுக்கு ரூட் மூணு இங்கே வந்தால் வகுத்தல்ல மாறிடுங்களா? வகுத்தல்ல மாறிடும். சரிங்களா? இப்போது ஒய்யோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போது நமக்கு வந்து ஒய் வந்து வகுத்தல்ல, அதாவது ரூட் மூணு வந்து வகுத்தல்ல இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணலன்னா மேலேயும் கீழேயும் நம்ம ரூட் மூணால் பெருக்கலாம். ஓகேங்களா? அதோட வேல்யூ மாறாது. அறுபது ரூட் மூணு டிவைடட் பை மூணையும் மூணையும் பெருக்கணுமா, ரூட் மூணையும் ரூட் மூணையும் பெருக்கணுமா, வெறும் மூணுன்னு வரும். இப்போது இதை அடித்தா என்ன வரும்? ரெண்டு மூணு ஆறுங்களா? இருபது. அப்போ ஒய்யோட வேல்யூ இருபது ரூட் மூணு. சரிங்களா? இப்போ ஒய்யோட வேல்யூ இருபது ரூட் மூணுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போது ஒய்க்கு ரூட் மூணுக்கு நம்ம என்ன க வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாம்? நமக்கு வினாவிலேயே கொடுத்துருக்காங்க ரூட் மூணோட வேல்யூ ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு. அப்போ ரூட் மூணுக்கு நம்ம ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு பிரதியிடலாம். அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன வரும்னா என்ன வரும்? ரெண்டால் பெருக்கணுமா, ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ மூணு ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு பதினாலு ரிமைனிங் ஒன்று ரெண்டு ஒன்று மூணு, மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ ஒய்யோட வேல்யூ முப்பத்தி நாலு புள்ளி ஆறு நாலு ஜீரோ. நெக்ஸ்ட்டு இந்த முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது ஏஇசிங்கிற சின்ன முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? ஏன்னா இங்கே தான் நைன்ட்டி டிகிரி இருக்குது. இதுக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம், இது வந்து குறுங்கோணங்களா? குறுங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் என்ன? மொத்தம் அறுபது. அறுபதுலேருந்து எக்ஸை கழிச்சோமா இந்த இசி கண்டு இசிஇ கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அறுபது மைனஸ் எக்ஸு. ஓகே, ஏ முக்கோணம் ஏஇசிங்களா? இந்த செங்கோண முக்கோணத்தை எடுக்கலாம். இப்போது இதில் டேன் முப்பத்தி எட்டு டிகிரி. ஓகேங்களா? இப்போது நமக்கு முப்பது டிகிரி நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு வேல்யூ தெரியும். முப்பத்தி எட்டுன்னு கொடுக்கும்போது அவங்களே வந்து வேல்யூ கொடுத்துட்டாங்க. டேன் முப்பத்தெட்டுக்கு கொஸ்டின்லேயே வேல்யூ கொடுத்துட்டாங்க. இப்போது டேன் எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா? எதிர்பக்கம் என்ன நமக்கு? சிஇ டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் ஏஇ. இங்கோ பிடி வந்து ஒய்னா இதுக்கு இணையான பக்கம் எது? ஏஇங்களா? அப்போ இங்கேயும் ஒய் தானே இருக்கும். இப்போ ஒய்யோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒய்யோட வேல்யூ முப்பத்தி நாலு புள்ளி ஆறு நாலு ஜீரோங்களா? அப்போ இங்கே ஒய்யோட வேல்யூ என்ன இருக்கும்? முப்பத்தி நாலு புள்ளி ஆறு நாலு ஜீரோ. சரிங்களா? இப்போது சிஇ எதிர்பக்கம் எதிர்பக்கத்தோட வேல்யூ என்ன? அறுபது மைனஸ் எக்ஸு. ஏஇயோட வேல்யூ முப்பத்தி நாலு புள்ளி ஆறு நாலு ஜீரோ. இப்போது டேன் முப்பத்தி எட்டுக்கு நமக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா ஜீரோ புள்ளி ஏழு எட்டு ஒன்று மூணு. சரிங்களா? இப்போது வகுத்தல் இருக்கிறது இங்கே வந்தால் என்னவாகும்? பெருக்கலாக மாறிடுங்களா? அப்போ ஜூ ஜீரோ புள்ளி ஏழு எட்டு ஒன்று மூணு பெருக்கல் மூணு நாலு முப்பத்தி நாலு புள்ளி ஆறு நாலு ஜீரோ ஈக்குவல் டு அறுபது மைனஸ் எக்ஸுங்களா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கினா நமக்கு என்ன வேல்யூ கிடைக்குன்னா இருபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஆறு நாலு ரெண்டு மூணு ரெண்டுன்னு வரும். சரிங்களா? ஈக்குவல் டு அறுபது மைனஸ் எக்ஸு. இப்போது நமக்கு எக்ஸு தான் வேணும். அப்போ மைனஸ் எக்ஸ் இருந்தாலும் வந்தால் ப்ளஸ் எக்ஸாக மாறிடுங்களா? எகெயின் இங்கே அறுபது இருக்கும். இந்த ப்ளஸ் வேல்யூ தானே வந்தால் மைனஸ் வேல்யூவாக மாறிடும். இருபத்தேழு புள்ளி ஜீரோ ஆறு நாலு ரெண்டு மூணு ரெண்டாக மாறிடும். சரிங்களா? இப்போ நம்ம அறுபதுலேருந்து இதை மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணனா நமக்கு என்ன கிடைக்கும்? அறுபதுலேருந்து இந்த இருபத்தேழு புள்ளி சம்திங்கை மைனஸ் பண்ணலாங்களா? அறுபது இங்கே புள்ளிக்கு அடுத்து எத்தனை ஸ்தானம் இருக்குது? மூணு ஆறு. அப்போ அறுபதுக்கு மே புள்ளிக்கு அந்தாண்ட ஆறு ஸ்தானம் நம்ம ஜீரோ சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு இருபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஆறு நாலு ரெண்டு மூணு ரெண்டுங்களா? இதெல்லாம் கழிச்சோமா நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கேருந்து கடை வாங்கினோமா இங்கே பத்து, இங்கே எல்லாமே ஒன்பது ஒன்பதுன்னு வந்துடும். இங்கேயும் ஒன்பது, இங்கே ஐந்துன்னு வந்துடும். பத்துலேருந்து ரெண்டு கழிச்சோமா எட்டுங்களா? ஒன்பதில் மூணு கழிச்சா ஆறு, ஒன்பதில் ஏழு கழிச்சா ரெண்டை கழிச்சா ஏழு, ஒன்பதில் நாலு கழிச்சா ஐந்து, ஒன்பதில் ஆறு கழிச்சோமா மூன்று, ஒன்பதில் ஜீரோ கழிச்சா ஒன்பதே தான், ஒன்பதில் ஏழு கழிச்சோமா இரண்டு, ஐந்தில் ரெண்டு கழிச்சா மூணு. அப்போ முப்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ மூணு அஞ்சு ஏழு ஆறு எட்டுன்னு வரும். சரிங்களா? அதாவது இங்கே ஒன்பது, ஏன்னா ஒன்பதில் ஜீரோவை கழிச்சா ஒன்பது தான். இப்போ முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு ஐந்து ஏழு ஆறு எட்டுன்னு வரும். நம்மளுக்கு தேவை வந்து புள்ளிக்கு அடுத்து ரெண்டு ஸ்தானம் இருந்தால் போதும். நம்ம புள்ளிக்கு அடுத்து முப்பத்தி ரெண்டு புள்ளி மூ ஒன்பது மூணு அப்படின்னு ரெண்டு ஸ்தானம் மட்டும் எழுதிக்கலாம். மீட்டர் மீட்டர்னு எழுதணும். நமக்கு அந்த மின் விளக்கு கம்பம் இருக்கு இல்லைங்களா, அதோட உயரம் வந்து எக்ஸு, அதோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணு மீட்டர். இதுதான் வந்து இந்த வேல்யூ தான் அந்த ஹைட்டை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. கண்டுபிடிச்சாச்சு ஸ்டூடெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த சம். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Friends, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பு முக்கோணவியல் பார்த்துட்ருக்கோம். அதில் பயிற்சி ஆறு புள்ளி மூணில் ஃபோர்த்து சம் பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரத்தில் பறக்கும் ஒரு விமானத்திலிருந்து ஒரே திசையில் விமானத்தை நோக்கி செல்லும் இரு படகுகள் பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஒரே திசையில் ரெண்டு படகுகள் போகுது. அது ஒரு விமானத்திலிருந்து நம்ம இறக்கு கோணத்தில் பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது படகுகள் முறையே அறுபது டிகிரி முப்பது டிகிரி இறக்கு கோணங்களில் உற்று நோக்கினால் இரண்டு படகுகளுக்கு இடைப்பட்ட தொலைவை தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போது ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரத்தில் ஒரு விமானம் பறக்குது. இங்கே பிங்கிற பிங்கிறது தான் விமானம். இங்கே வந்து ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரம், ஏவுலேருந்து பி வரையிலும் இருக்கிற ஹைட்டு வந்து தரையிலிருந்து விமானம் வரையிலும் இருக்கிற ஹைட்டு வந்து ஆயிரத்தி எட்நூறு மீட்டர். ஓகேங்களா? இப்போது சிங்கிற இடத்துல ஒரு படகும் டிங்கிற இடத்துல ஒரு படகும் இருக்குது. ரெண்டு படகுமே ஒரே திசையை நோக்கி தான் செல்லுது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அதாவது படகு இரண்டு படகுகள் போகுது இல்லைங்களா, அதில் முதல் படகு வந்து அறுபது டிகிரி இறக்கு கோணத்திலும் இரண்டாவது படகை வந்து முப்பது டிகிரி இறக்கு கோணத்திலையும் விமானத்திலிருந்து பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும் நமக்கு இறக்கு கோணம்னா இங்கே ஒரு இணைக்கோடு வரணுங்களா? அப்போது நமக்கு இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படகை வந்து அறுபது டிகிரி கோணத்தில் பார்க்குறாங்களா? அப்போது ஃபஸ்ட்டு டிகிரி அறுபது டிகிரி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு படகு பார்க்குறது அறுபது டிகிரி. அப்போது இங்கே ஃபுல்லாக அறுபதுனா நமக்கு இங்கேயும் அறுபது தானே வரும். ஏன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம். ஓகேங்களா? இப்போது இரண்டு இணைக்கோடுகள் இருக்குன்னா அதுக்கு நடுவில் ஒரு குறுக்கு வெட்டி இருந்தால் இங்கே என்ன கோணமோ அதே தான் இங்கேயும் வரும். சரிங்களா? ஒன்று விட்ட கோணங்கள் சமம். நெக்ஸ்ட்டு இரண்டாவது படகு டி, அந்த டியையும் இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்க. எத்தனை டிகிரி? முப்பது டிகிரி இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போது ரெண்டாவது படகு இதுங்களா டி, இங்கிருந்து டிக்கு பார்க்குறாங்க. அப்போது முப்பது டிகிரி.
முப்பது டிகிரிங்கிற இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்க. இப்போ இங்கே முப்பதுனா இங்கேயும் முப்பது தான் வரும். ஏன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம், அதனால முப்பது டிகிரி வரும். இப்போ சிங்கிறது ஒரு படகு, டிங்கிறது ஒரு படகு. இரண்டு படகுகளுக்கு இடையே உள்ள தூரத்தை கேட்குறாங்க, நமக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஏசி வந்து நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இப்போது இங்கே வந்து செங்கோணங்களா, செங்கோணம் இங்கே ஒரே செங்கோணம் தான் இருக்குது. இதுக்கு எதிரே உள்ள பக்கம் இது கர்ணம், இதுவும் கர்ணங்களா, ரெண்டும் கர்ணம் எதிரே உள்ள பக்கம் செங்கோணத்திற்கு. அடுத்தது குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் என்னது? எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். அப்போ டேன் தீட்டா யூஸ் பண்ணலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம முக்கோணம் ஏபிசியை எடுக்கலாம். ஏ ஏபிசிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? ஃபஸ்ட்டு செங்கோணம். இப்போது இந்த முக்கோணத்தில் டீட்டா என்னது? டேன் டீட்டாங்களா? டேன் அறுபது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் என்னது? ஏபிங்களா? ஏபியோட வேல்யூ ஆயிரத்தி எட்நூறு டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் ஏசி, ஏசியோட வேல்யூ ஒய்ஏ. அப்போது டேன் அறுபது டிகிரியோட வேல்யூ நமக்கு தெரியும் root three. Root three equal to ஆயிரத்தி எட்நூறு டிவைடட் பை ஒய்யுங்களா? நெக்ஸ்ட்டு ஒய் மேலே வந்துருச்சுன்னா ஆயிரத்தி எட்நூறு டிவைடட் பை இங்கே பெருக்கல் இருக்கிற ரூட் மூணு வகுத்தலாக மாறிடுங்களா? இப்போது என்ன பண்ணலாம், நாம் வந்து ரூட் மூணு வந்து கீழே பகுதியில் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம், ரூட் மூணை மேலேயும் கீழேயும் நாம் பெருக்கு பெருக்கி வகுக்கணும். சரிங்களா? அப்போ ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணு வெறும் மூணுன்னு வந்துடும். அப்போ ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணு டிவைடட் பை மூணுங்களா? ரூட் மூணு ரூட் மூணையும் பெருக்குனா வெறுமனே மூணு. சரிங்களா? அடுத்தது ஒரு மூ மூணு ஆறு மூ பதினெட்டு, ஆறுநூறு ரூட் மூணுன்னு வந்துடும் நமக்கு. ஒய்யோட மதிப்பு ஆறுநூறு ரூட் மூணுன்னு கிடச்சிருக்கு. இதை அப்படியே வைக்கலாம் இருங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு எக்ஸு தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒய்யை கண்டுபிடிச்சிருக்கோம், அதுலேருந்து தான் எக்ஸை கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட்டு முக்கோணம் ஏபிடி எடுக்கலாங்களா? இந்த முக்கோணம் ஏபிடி எடுக்கலாம். அடுத்தது அடுத்தது முப்பது டிகிரி யூஸ் பண்ணோம் இல்லைங்களா? முக்கோணம் ஏபிடி அதில் நமக்கு இந்த டீட்டா குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் தானே எதிர்பக்கம். அப்போது ஏபி டேன் முப்பது டிகிரி டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு. அடுத்துள்ள பக்கம் என்னென்னா எக்ஸு, அதாவது ஏடி, அதாவது ஒய்யையும் எக்ஸையும் கூட்டினா தான் அடுத்துள்ள பக்கம். ஓகேங்களா? எக்ஸ் ப்ளஸ் ஒய். இப்போ டேன் முப்பது டிகிரியோட வேல்யூ ஒன்று பை ரூட் மூணுங்களா? ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு divided by X plus Y. இப்போது வகுத்தல்ல இருக்கிறது இங்கே வந்தால் பெருக்கல்ல மாறிடுங்களா? X plus Y equal to ஒன்று பை ரூட் அந்த ரூட் மூணு இருக்கு இல்லைங்களா, அது வந்து இங்கே வந்தால் பெருக்கல்ல மாறிடுங்களா, ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணு. சரிங்களா? இப்போது ஒய்க்கான மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் ஆறுநூறு ரூட் மூணுன்ட்டு. இப்போ ஒய்யோட மதிப்பு இங்கே பிரதிடலாங்களா? எக்ஸ் ப்ளஸ் ஆறுநூறு ரூட் மூணு ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணு. இப்போது எக்ஸோட வேல்யூ தான் நமக்கு வேணும். அதனால் ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணு, இந்த ப்ளஸ் ஆறுநூறு தானே வந்தால் மைனஸ் ஆறுநூறு ரூட் மூணுன்னு வந்துடும். ஓகேங்களா? அப்போது ரிமைனிங் என்ன இருக்கும்? ஆய ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஆறுநூறு கழிச்சோமா ஆயிரத்தி இரநூறு இருக்குங்களா? ஆயிரத்தி இரநூறு ரூட் மூணு. அப்போது எக்ஸ் ஆயிரத்தி இரநூறு ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணோட வேல்யூ என்னது? ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு. இது ரெண்டையும் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுங்களா? புள்ளி வேணால் நம்ம வந்து முழு நம்பராக பெருக்கிட்டு லாஸ்ட்டாக மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாங்களா? பன்னெண்டால் பெருக்கலாங்களா? ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ஏழு ரெண்டு பதினாலு, மூணு ரெண்டு மூணு ஏழு ஒன்றுங்களா? நாலு எட்டு ஏழு ஜீரோ மீதி ஒன்று இருபது. இப்போது நம்ம ஆயிரத்தி இரநூறால் பெருக்கணும். அப்போ ரெண்டு ஜீரோ போட்டுக்கலாங்களா? இப்போ மூணு ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். ஒன்று ரெண்டு மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நமக்கு என்ன கிடைக்குது? இரு ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு புள்ளி நாலு. சரிங்களா? நாலு மீட்டர். இதுதான் வந்து எக்ஸோட வேல்யூ. அதாவது இரண்டு கப்பல்கள் இருக்குது இல்லைங்களா, இரண்டு கப்பல்கள் சிடி, இதுக்கு இடைப்பட்ட தொலைவு எக்ஸு. இந்த இடைப்பட்ட தொலைவை தான் கண்டுபிடிக்க சொன்னாங்க. அதை தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டு புள்ளி நாலு மீட்டர்னு. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Students, welcome to Vedham Maths. நம்ம பத்தாம் வகுப்பு முக்கோணவியலில் பயிற்சி ஆறு புள்ளி மூணில் ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம். ஒரு கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலிருந்து எதிரெதிர் பக்கங்களில் உள்ள இரண்டு கப்பல்கள் முப்பது டிகிரி மற்றும் அறுபது டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கப்படுகின்றன. கலங்கரை விளக்கத்தின் உயரம் ஹெச் மீட்டர். இப்போது கலங்கரை விளக்கம் இது வந்து என்னது? ஏபி அப்படிங்கிறது தான் கலங்கரை விளக்கம். சரிங்களா? இதோட உயரம் என்ன நமக்கு தெரியாது, அது வந்து ஹெச்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட உயரம் ஹெச் மீட்டர் ஆகும். இரண்டு கப்பல்கள் மற்றும் கலங்கரை விளக்கத்தின் அடிப்பகுதி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் அமைகின்றன. இது வந்து இர இரண்டு கப்பல்கள் இருக்கு இல்லைங்களா, சி டிங்கிறது ரெண்டு கப்பல். கலங்கரை விளக்கம் நடுவில் இருக்குது. கலங்கரை விளக்கம் நடுவில் இந்தாண்ட ஒரு கப்பல், இந்தாண்ட ஒரு கப்பல் இருக்குது. சரிங்களா? அது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்காம். இது ஒரே நேர்கோட்டில் தானே இருக்குது. நெக்ஸ்ட்டு, எனில் கப்பல்களுக்கு இரண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு four h divided by root மூணு மீட்டர் என நிரூபிக்க. ஓகேங்களா? இப்போ இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு நமக்கு என்னன்னு தெரியாது. இது எக்ஸு. கலங்கரை விளக்கத்திலிருந்து முதல் கப்பல் உள்ள தொலைவு எக்ஸு, இந்தாண்ட இரண்டாவது கப்பல் உள்ள தொலைவு ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் கூட்டினோமா, இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவுனா இது ரெண்டையும் கூட்டணும் இல்லைங்களா? ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கணுமா, four h divided by root three அப்படின்ட்டு வரணும். இதை தான் நம்ம ப்ரூவ் பண்ணணும். பார்க்கலாங்களா? இப்போது முதல் கப்பல் வந்து எந்த டிகிரியில் இருக்கா, முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் இருக்குது. ரெண்டாவது கப்பல் வந்து அறுபது டிகிரி இறக்க கோணத்தில் இருக்குது. இப்போ இங்கே முப்பது டிகிரினா இங்கேயும் முப்பது டிகிரி தான் வரும். இங்கே அறுபதுனா இங்கேயும் அறுபது டிகிரி தான் வரும். ஏன்னா இணை பக்கங்கள் இருக்கும்போது நடுவில் ஒரு குறுக்கு குறுக்கு வெட்டி கோடு வந்ததுன்னா அது வந்து ஒன்று விட்ட கோணங்கள் சமம். சரிங்களா? இங்கே என்ன கோணம் இருக்கோ அதே தான் இங்கேயும் வரும். ஒன்று விட்ட கோணங்கள் சமமாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம், டேன் டீட்டா கண்டுபிடிக்கலாங்களா? முதல்ல முக்கோணம், எந்த முக்கோணத்தை எடுத்துக்கலாம், ஏபிசிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? இது நைன்ட்டி டிகிரி, இதுக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம், இங்கே நைன்ட்டி டிகிரி, இதுக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம், இங்கே டீட்டா, டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம்தான் குறுங்கோணம், குறுங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம்தான் எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கங்களா? ஸோ நம்ம டேன் டீட்டா யூஸ் பண்ணலாம். டேன் டீட்டா வந்து என்னது, எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா? இப்போ எதிர்பக்கம் என்ன நமக்கு தெரியும், ஏபி. இந்த டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் ஏபிங்களா? முக்கோணம் ஏபிசிங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். ஏபிசிங்கிற முக்கோணம். இதில் டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் என்னது, ஏபிங்களா? எதிர்பக்கம் ஏபி, அடுத்துள்ள பக்கம் சிபி. சரிங்களா? இப்போது டேன் முப்பது டிகிரி, முப்பது டிகிரி ஈக்குவல் டு ஏபியோட வேல்யூ ஹெச்சு, சிபியோட வேல்யூ எக்ஸு. இப்போ டேன் முப்பது டிகிரியோட வேல்யூ என்ன நமக்கு தெரியும், ஒன்று பை ரூட் மூணுங்களா? Equal to h divided by எக்ஸுங்களா? இதிலிருந்து நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? வகுத்தில் இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்டு வரும்போது பெருக்கல்ல மாறிடுங்களா? அப்போது இங்கே வகுத்தில் இருக்கிறது இங்கே வந்தால் பெருக்கல்ல மாறிடும், ஹெச் இன்ட்டு ரூட் மூணு. இப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு அடுத்த அடுத்த செங்கோண முக்கோணம் எடுத்துக்கலாங்களா? ஏபிடி, இந்த செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? முக்கோணம் செங்கோண முக்கோணம் ஏபிடி இது எடுத்துக்கலாம். இதில் டேன் டீட்டா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கங்களா? இதுக்கு இங்கே குறுங்கோணம் வந்து அறுபது டிகிரி, இதுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கங்களா? ஹெச் டிவைடட் பை இது இது என்னது அடுத்துள்ள பக்கம், இது வந்து ஒய்ஏ. இப்போது டேன் அறுபது டிகிரிங்களா? டேன் அறுபது degree equal to h divided by y A.
இப்போது நம்ம டேன் அறுபது டிகிரியோட வேல்யூ நமக்கு தெரியும், ரூட் மூணு equal to h divided by y. இப்போ ஒய்யோட வேல்யூ வேணும்னா என்ன பண்ணணும்? வகுத்தல்ல இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்ட வந்தால் பெருக்கல்ல மாறிடும். இங்கே பெருக்கல்ல இருக்கிறது சமக்குறிக்கு இந்தாண்ட வந்தால் வகுத்தல்ல மாறிடும். அப்போ ஹெச் டிவைடட் பை ரூட் மூணுன்னு மாறிடும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நமக்கு எக்ஸு இங்கே என்ன கேட்டிருக்காங்க? இரண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு கேட்டிருக்காங்க. தொலைவு வந்து four h divided by root three என்பதை என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸையும் ஒய்யையும் கூட்டலாங்களா? எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ எக்ஸ் ப்ளஸ் ஒய். எக்ஸோட வேல்யூ என்னன்னா ஹெச் ரூட் த்ரீ. ஒய்யோட வேல்யூ இங்கே இருக்குது ஹெச் டிவைடட் பை ரூட் த்ரீங்களா? இப்போ இது குறுக்கு பெருக்கல் பண்ணலாங்களா? குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது இங்கே கீழே ஒன்றுக்கிறதா அர்த்தம். இங்கே ஹச் இன்ட்டு ரூட் மூணுன்னு இருக்குது. இது பெருக்கும் போது இகெயின் ஒரு ரூட் மூணு ப்ளஸ் இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஹெச்சை பெருக்குனா ஒரு ஓர் ஹெச்சு ஹெச்சு, இது ரெண்டையும் பெருக்கணுமா ரூட் மூணுங்களா? இப்போது ஹெச் இன்ட்டு ரூட் மூணு ரூட் மூணையும் பெருக்கணுமா வெறுமனே மூணுன்னு வருங்களா? த்ரீ ஹெச்சு ப்ளஸ் இங்கே ஒரு h divided by root three. இப்போது நமக்கு கொஸ்டினில் நிரூபிக்க சொன்னதை கண்டுபிடிச்சிட்டோம். மூணு ஹெச் இருக்குது, இங்கே ஒரு ஹெச் இருக்குது, ரெண்டையும் கூட்டினோமா நாலு ஹெச்சுங்களா? நாலு ஹெச் டிவைடட் பை ரூட் மூணு என்பது நிரூபிக்கப்பட்டது. இரண்டு கப்பல்களுக்கு இடையே உள்ள தூரம் four h divided by root மூணு என்பது என்பதை நிரூபிக்கன்னு தானே கேட்டிருக்காங்க. இப்போ நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதியாச்சு. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.